ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ராஜவசிய மூலிகை தாயத்து. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி எங்களுக்கு வந்து எந்த காரியம் எடுத்தாலும் தடையாகிட்டே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு முன்னேற்றங்கிறது இல்லை, தொழில் வியாபாரம் பண்ணால் ஒரு விருத்தி இல்லை, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ராஜ விஷய தாயத்தை வந்து நீங்கள் முறையாக செய்து நீங்கள் வந்து அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு அபரிவிதமான ஒரு வசிய ஆற்றல்ங்கிறது ஏற்படுத்தும். அதாவது வந்துட்டு தொழிலில் முன்னேற்றம், வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு ப்ரமோஷனு, அதே மாதிரி உங்களுக்கு மேலதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய நன்மதிப்பை பெறுறது, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே ஸ்ரீதேவியார் செங்கோல நீர் மூலிகை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மூலிகையினுடைய வேர். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸ்வர மூலி, அந்த மூலிகையினுடைய வேர். இந்த இரண்டு மூலிகையினுடைய வேர்களையும் எடுத்துகிட்டு நீங்கள் முறையாக அதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த இரண்டு மூலிகையிலுமே ஐங்கோல தைலம் நல்லா தடவிக்கிறீங்க. அதை எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஐங்கோல தைலம் தடவி அதில் வந்து ஒரு வெள்ளிக்கம்பியை வந்து சுற்றிக்கணும். வெள்ளிக்கம்பியை சுற்றி ஒரு வெள்ளி தாயத்தில் நீங்கள் அடைச்சி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழையில் விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த தாயத்தை வச்சுட்டு இதற்கு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த Manthiram நான் கொடுத்துருக்கிறேன், ராஜவசிய Manthiram. இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த முறையாக அந்த தாயத்தை எடுத்துகிட்டு உங்களுடைய கையிலையோ உங்களுடைய கழுத்துலையோ உங்களுடைய இடுப்புலையோ நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான ராஜ அவசிய ஆற்றங்கிறது ஏற்படுத்தும். ஒரு முன்னேற்றங்கிறது உங்களுக்கு வந்து இந்த காரிய தடைகள்லாம் நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது ஏற்படுத்துறது நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பன்னீர் செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.